இது இந்திய ஒன்றிய அரசு மட்டும் இதெல்லாம் சரியா கொண்டு வருதா? ஏதாவது நான் எழுப்புறது ஒரு ஓரத்திலிருந்து எளிய மகன்னால நீ கடத்தி விட்டுட்டு போற. நீ பணம் செல்லாதுன்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்தில, அதுல வென்றிருக்கியா? பணம் செல்லாது அப்படின்னு சொல்லும் போது ஒரு 50 நாள்ல உங்களை எல்லாம் சொர்க்கத்துல வண்டி வைக்கிறேன்னு சொன்ன ஆள் யாரு? செத்து போய் பல ஆயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய, அவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனான்னு தெரியாது. ஏதாவது சாதிச்சல. நீங்க சொன்னது ஊழல் லஞ்சம் ஒழியும். நீங்க அறிவார்ந்த பெருமக்கள், என்னுடைய செவியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களே கேளுங்க. ஊழல் லஞ்சம் ஒழியும். நீங்க ஒளிஞ்சிருந்தா எதுக்கு ED raid, income tax raid போடுற? அதில் இருக்க அவன்கிட்ட இல்ல இல்ல. இந்த தீவிரவாதம் ஒளிஞ்சிரும்ன புல்வாமா மாவட்டத்திலையும் பகல்காம்லையும் தாக்குதல் எதுக்கு நடந்துச்சு? அப்ப ஒழியல. அப்ப நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட, ஏமாத்திட்ட. அப்ப என்ன பண்ணணும்? வருத்தம் தெரிவிக்கணும் நாட்டு மக்கள்கிட்ட. உலக வங்கி சொல்லுது, இந்தியாவின் பொருளாதார பின்னடைவுக்கு வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாதுன்னதும் பண மதிப்பிழப்பும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் சொல்லுது. ரெண்டையும் கொண்டு வந்த பெருமக்கள் அதுக்காக வருந்துறீங்களா? சரி, ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க, பிறகு எதுக்கு உட்கார்ந்து ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும்போதெல்லாம் வரியை குறைக்கிறீங்க? எதுக்கு குறைக்கிறீங்க? எதுக்கு குறைக்கிறீங்க? குறைக்க சொன்னது யாரு? ஏன் குறைக்கிறீங்க? மக்களை பாதிக்குது. பாதிக்கிற வரியை நீங்க கொண்டு வந்த அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா? அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா? மக்களை பாதிக்கும்னு தெரிகிற ஒரு வரியை, குடிகளை பாதிக்கிற ஒரு வரியை ஒரு ஆட்சியாளன் செய்தால் அவன் ஆட்சியாளனா அநீதியாளனா சொல்லுங்க. நீ என்ன யோக்கியதை உனக்கு இருக்குது அடுத்தவனை குறை சொல்ல? நீ கொண்டு வந்த சட்டத்துல எது சரியா இருந்திருக்கு?
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.